நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் அன்பு கவிதாயினி சங்கரகோமதி கருப்புசாமி, தமிழ்நாடு. கவிதை கனமழை. கனமழை பொழிகிறது, பூமித்தாய் குளிக்கின்றாள். தாய் மாமன் வீட்டு விருந்துக்கு கதிரவன் சென்றிருக்க அழையா விருந்தாளியாய் வந்திருக்கிறது கனமழை. மேகங்களை யார் அழைத்தது? காற்றின் குறும்பு பிரிந்திருந்த மேகங்களை ஒன்று சேர்த்தது. வாசலில் விழுகிறது தூறல், இதயத்தை நனைக்கிறது மழை. கரம் கோர்த்து காற்றும் மேகமும் கவிதையாய் பொழிகிறது. கண்களில் விழும் காட்சிகள் ஆத்மத்தை குளிர்விக்கிறது. மேகங்களின் சுவடுகளை காற்று கரைந்த வளிமண்டலத்தை தாண்டி பயணிக்கிறது மழை. அந்த மழை இந்த பாலை நிலத்தை நனைத்து போகிறது. அற்புதம் கவிஞர். மீண்டும் அடுத்த கவியில் சந்திப்போம். நன்றி. இது ஆர் மோகன்.